ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லா மக்களுமே யார் அந்த சார், யார் அந்த சார்ன்ட்டு எதிர்கட்சி முதல் ஆளுங்கட்சி வரை ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையை ஒலிப்பதன் நோக்கம் என்ன, இந்த கேள்வியை கேட்பதன் நோக்கம் என்ன? சட்டமன்றத்தில் கூட எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, ஆளுங்கட்சியினுடைய மந்திரிகளும் தமிழக முதலமைச்சரும் யார் என்ற சார் என்று கேட்டாலே பதறுகிறார்களே, பயப்படுகிறார்களே, அதனுடைய நோக்கம் என்ன, ஏன் பயப்படுகிறார்கள்?
அது என்னன்னா, அந்த அந்த மாணவி அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருபத்தி மூணாம் தேதி மாலையில்
ம்
அது வந்து ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகம்.
ம் ம்
அதனுடைய சேர்மன் வந்து ஆளுநர், எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் சேர்மன் ஆளுநர்.
ம்
அதுக்கு வைஸ் சான்சலர்ஸ் இருப்பாங்க பல்கலைக்கழகத்துக்கு. தற்சமயம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இல்லை. இதெல்லாம் வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. பாதுகாப்பு விஷயத்துக்கு சேர்மன் வந்து மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டில். அது அண்ணா யூனிவர்சிட்டியில் அங்கே போலீஸ்காரங்க நிற்பாங்க இல்லையா, வாசலில் உள்ளேயும் எல்லா இடமும் நிற்பாங்க, நிறைய பேர் நிற்பாங்க.
ம்
அதெல்லாம் ஸ்டாலினுடைய கண்ட்ரோலில் தான்.
போலீஸ் துறை.
ஆமாம். அப்படி ஸ்டாலினுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மானபங்கம் படுத்தப்பட்டது.
ம் ம்
அப்போ அந்த மாணவி இருபத்தி மூணாம் தேதியே போய் வழக்கு கொடுத்துட்டா போலீஸ் ஸ்டேஷனில்.
ம் ம் ம்
இருபத்தி நாலாம் தேதி போலீஸ்காரங்க ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரித்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
ம்
இருபத்தி நாலாம் தேதி.
ஓகே.
சமூக ஊடகங்களில் பிரச்சனை பெருசாகி பெரிய கொந்தளிப்பானதுனால கோபமடைந்த காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் போட்டது.
ம் ம்
எஃப்ஐஆரில் எப்படி சொல்கிறாங்கன்னா, மாணவி தான் தப்பு பண்ணா, ம் அப்படி பண்ணா, காதலனுக்கு கிஸ் கொடுத்தா,
ஓஹோ. ம் ம்
ஒதுக்குப்புறமாக போய் உட்காந்தா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஐஆர் போட்டு, அந்த மாணவி அப்படி சொன்னா இப்படி சொன்னா அப்படின்னுக்கிட்டு மாணவி பண்ணினது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு திரைக்கதை வசனத்தை எஃப்ஐஆரில் எழுதி அந்த மாணவிக்கு பேர், முகவரி, அவங்க அப்பா பேர், அவங்க ஃபோன் நம்பரு எல்லாம் எழுதி பேப்பருக்கு கொடுத்துட்டாங்க.
ம் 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 நியூஸ் பேப்பருக்கு, டிவிக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ.
ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்குது.
ம்
இம்மாதிரி பாலியல் விஷயங்கள் வந்தால் அது வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பேரை வெளியே சொல்லப்படாது, புகைப்படத்தை காட்டப்படாது அப்படின்னு சட்டம் இருக்கே.
ரகசியம் காக்கணும், ம் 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 ம்
இருந்தாலும் இவங்க லட்சம் காப்பி பிரிண்ட் பண்ணி போட்டாங்க இப்போ எல்லா ஊடகத்திலையும்.
ம் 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 ம்.
ஏன்னா இவன் எப்படி கேஸ் கொடுக்கலாம்?
ம் ம் ம்
இங்க இது யாருடைய ஆட்சி இங்க நடக்குது?
ம் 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 ம்
யாருடைய காவல்துறை?
ம் ம் ம்
இவ எப்படி வழக்கு கொடுக்கலாங்கிற கோவத்தில் அப்படி செஞ்சிட்டாங்க. சரி, ஆ, காவல்துறை கோவத்தில் தான் அதை வெளியிட்டது, அரசாங்கம் வெளியிட்டது.
ம்.
அந்த மாணவி வழக்கு கொடுத்தா இல்லையா, ஒரு அப்புறமா இருபத்தி நாலாம் தேதி விசாரிச்சுட்டு விட்டாங்களே, இருபத்தஞ்சாம் தேதி ரொம்ப பிரச்சனை பெருசாகவே சமூக ஊடகத்திலெல்லாம் பரவவே ஒரு எஃப்ஐஆரை போட்டு வெளியிட்டாங்களா?
ம்.
எஃப்ஐஆரை போட்டு வெளி எப்படி எஃப்ஐஆர் போட்டு வெளியிடலாம் அப்படி இப்படின்னுக்கிட்டு இருபத்தி ஏழாம் தேதி அண்ணாமலை ஐபிஎஸ் மாநில தலைவர் அவர்கள் சாட்டை போராட்டம் நடத்தினார்.
ம். மூணு நாள் கழிச்சு.
ஆமாம், இருபத்தி ஏழாம் தேதி சாட்டை போராட்டம் நடத்தின உடனே இது மக்கள் மத்தியில் அப்படியே பத்திடுச்சு.
ம். ம்.
அப்போ ஒரு விசேஷ குழுவை நீதிமன்றம் அமைத்தது, விசாரணை குழுவை.
ம்.
அந்த விசேஷ குழுவினர் வந்து விசாரிக்கும் போது அந்த மாணவி சொல்கிறா, சார் சார்னு பேசுனா அந்த சாருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னான், வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆமாம், அப்படி பேசினான் அப்படின்னு அந்த மாணவி அந்த விஷய விசேஷ விசாரணை குழுவிடம் சொல்லியிருக்க சொல்லியிருக்கா முறையிட்டிருக்கா.
ம். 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 ஃபோனில் பேசி. ஓஹோ. ம். முறையிட்டு. ம். ம்.
அப்போ சார் சார்னு ஒருத்தன்ட்ட பேசினான், அந்த சாருக்கு இந்த மாணவி வேணுங்கிற மாதிரி அப்படி அப்படிங்கிற மாதிரி அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது.
ம் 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 ம். ம். எஃப்ஐஆர்ல இருக்கு.
ஒரு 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 தகவல் இருக்குது, எஃப்ஐஆரில் என்ன இருக்குன்னு தெரியல.
ம். ம்.
இப்படி அந்த மாணவி சொன்னா சொல்லியிருக்கா அப்படின்னுக்கிட்டு எல்லா இடமும் செய்திகளை நான் பார்க்குறோம், செய்திகளை பார்க்குறோம், இப்படி சொன்னா அப்படின்னு செய்திகளை பார்க்குறோம்.
ம்.
அந்த விசேஷ புலனாய்வு துறையிடம் சொன்னாள் அப்படின்னுட்டு ஒரு இது இருக்குது. அப்போது அந்த சார், அப்போது இந்த கமிஷனர் இருக்கார் இல்லையா, நம்ம ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேரடியாக பேசிக்குவாருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அப்படி பேசிக்கலாம்.
ம். ஆமாம்.
ஏன்னா பொதுவாக கமிஷனர்கள் பேசிக்குவாங்க. அப்படி பேசிக்கக்கூடிய அந்த அருண் என்று சொல்லக்கூடியவர் அவர் என்ன பண்ணார், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்.
ம். ம்.
காவல்துறையினர் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தேவையில்லை, ரொம்ப ரேராக தந்திப்பாங்க.
ஆனால் கா ஆனால் காவல்துறையினர் அப்படி போகும்போது வரும்போது பத்திரிகைக்காரங்க சார் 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 எப்படி சார் எப்படி சார் சார்னு கேட்டால் ஏதோ ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இவர் ஸ்பெஷலாக சந்தித்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவ ஆமாம் ப்ரெஸ் மீட் பண்ணி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவனுடைய செல்லு ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுங்கிறார்.
ப்ரெஸ் மீட். ம் ம் ம்.
Aeroplane mode.
Aeroplane மோடில் இருந்துச்சு அப்படின்னா அவன் பேசலைன்னு இவர் சொல்கிறார்.
ம். ம், ம். கால் வராது.
அந்த மாணவி அந்த மாணவி அவன் பேசினான், சார் சாருன்னு பேசினான் நீ சொல்லுது.
ம். ம்.
அந்த அந்த வேலையில், அந்த சீரழிக்கக்கூடிய வேலையில், புரியுதா?
ம், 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 ம். ம்.
கால் வந்ததுங்கிறது இல்லை, இங்கேருந்து போச்சுது அப்படி அப்படியே இருக்கலாம் அந்த வேலையில்.
ம். ஓகே. ம்.
அந்த மாணவி அப்படி சொல்கிறா.
ம்.
ஆனால் அதுக்கு பதில இவர் சொல்கிறார், போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு, பிளைட் மோட்டில் இருந்துச்சுன்னுட்டு.
ம். ம். ம், ம்.
இதுக்கு எதிர்கேள்வியை யார் கேட்குறான்னா நான் கேட்கல,
ம். ம்.
சமூக ஊடகத்தில் யாரும் கேட்கல, பத்திரிகையாளர்கள் யாரும் கேட்கல, நீதிபதி கேட்குறாரு.
ம். யார் அந்த சார்?
நீதிபதி என்ன கேட்குறாருன்னா,
ம்.
நீதிபதி அது பிளைட் மோடில் இருந்துன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
நீங்கள் தான் அவனை விசாரிக்கலை, கஸ்டடியில் எடுக்கலை, நீங்கள் நேராக ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்க, அவனை நேராக ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்க, நீங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கவே இல்லை.
ம். ம்.
அப்போது அது பிளைட் மோடில் இருந்துன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ஊர்ஜிதம் பண்றீங்க.
ஆமாம், எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீதிபதி கேட்குறாரு.
எதற்கு? ஓஹோஹோஹோ!
இப்போ நீதிபதி கேட்குறத அதை தாண்டி நீதிபதிக்கு அப்படி கேட்குறாரு.
ம்.
நான் அதை விட அடிஷனலாக என்ன கேட்குறேன்னா, யார் சொல்லி நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
ம், ம், ம்.
இப்போ இவருக்கு என்ன அதெல்லாம் வேலை?
ம்.
அது பிளைட் மோடில் இருந்துன்னு இவருக்கு எப்படி தெரியும்? அதை தான் நீதிபதி கேட்குறாரு.
ம்.
நீங்கள் தான் அவனை விசாரிக்கவே இல்லையே.
ம்.
விசாரிக்கிறதுக்கு நீதிபதி கிட்ட அனுமதி வாங்கி அவனை கூட்டிகிட்டு போய் தான் விசாரிக்கணும்.
ம்.
அது நடக்கலை. அது நடக்காமலேயே நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அது பிளைட் மோடில் இருந்துன்னுட்டு அப்படி? அப்போது அந்த யாரோ ஒருத்தர்கிட்ட அவன் பேசியிருக்கான், அந்த மாணவி சொல்கிறான், அது யாருக்கிட்டையும் அவன் பேசலை சார் பேசலை சார்னு முந்திக்கிட்டு ஸ்டாலினுடைய போலீஸ் அதிகாரி வந்து சொல்றார்.
ம். ம். பதில் சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், அவர் இவர் முந்திக்கிட்டு வந்து பேசுறாரு.
யார்ட்டயும் பேசலன்னு.
அதனால இவர் முந்திக்கிட்டு வந்து யாரும் பேசலைன்னு சொல்றதுனால பேசுனது யாருக்கிட்டங்கிறத கேள்வி வலுப்படுது,
ம். வலுப்படுது. தமிழகம் மு முழுவதும் வலுப்படுது.
வலுப்படுது.
ம்.
அல்லது அது அவ்வளவு சீரியஸ் ஆகாது.
ம். ஆ.
இவன் ஒரு அயோக்கியன், அவன் இன்னொரு அயோக்கியன்ட்ட பேசியிருப்பான் அப்படின்னு விட்டுருப்பாங்க.
ம்.
அவனை கண்டுபிடிக்கணும்பாங்க, விட்டுருப்பாங்க. அதை ஒன்றும் பார்க்கணும், அவனுக்கும் தண்டனை கொடுக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அவனுக்கும் தண்டனை கொடுங்க, அவனை கூட்டி வாங்கங்கிறாங்க. ஆனால் போலீஸ் இது வரைக்கும் அவனை கூட்டிகிட்டு வரல,
ம்.
இது வரைக்கும் கூட்டிகிட்டு வரல.
திருச்சியில் கே என் நேருவனுடைய தம்பி ராமஜெயம் கொலை வழக்கில் இதுவரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்கலை.
கண்டுபிடிக்கல.
கோயம்புத்தூரில் ஒரு குடும்பத்தில் மூணு பேரை கொண்டுட்டாங்க. அப்பா, அம்மா, பையன், மூணு பேரை கொண்டுட்டாங்க.
பையன் மூணு
மூணு பேரை கொன்னுட்ட வழக்கில் குற்றவாளியை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கலை.
கண்டுபிடிக்கல.
ஒன்றரை மாதம் ஆகுது.
திருநெ திருநெல்வேலி காங்கிரசினுடைய
ஒன்றரை மாதம். திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலையாளியை கண்டுபிடிக்கலை. தண்ணி தொட்டியில் மலம் கலந்தவனை கண்டுபிடிக்கலை.
கண்டுபிடிக்கல.
இந்த அயோக்கியம் போனில் பேசினானே
ம்.
அவனையும் இன்னும் கண்டுபிடிக்கலை.
எப்போ கண்டுபிடிப்பாங்க?
கண்டுபிடிக்கலை, அது கண்டுபிடிக்கலை.
ம்.
அவனுக்கு தான் அவர் போலீஸ் அதிகாரியே அது பிளைட் போனில் இருந்துன்னு சொல்கிறார்ல.
ம். ம்.
அது பிளைட் போனில் இருந்தா எப்படி கண்டுபிடிப்பாங்க அவங்க?
ம்.
பிளைட் போனில் இருந்த போனில் இருந்து எப்படி பேச முடியும்? அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் உதயகுமார் வந்து கொலை பண்ணாங்க.
ம்.
அது இதுவரையும் கண்டுபிடிக்கலை. கீழ்வெண்மணியிலே நாற்பத்தி நாலு பேரை படுகொலை பண்ணாங்க திமுக ஆட்சியில். அது இன்னும் கண்டுபிடிக்கலை.
ம்.
அறுபத்தி எட்டில் இன்னும் கண்டுபிடிக்கலை. இப்போ இவர் செந்தில் பாலாஜிக்கு தம்பி ஒன்றரை வருஷமாக ஓடி போயிட்டான், காணலையான், ஆ தலை மறவான், அது இன்னும் கண்டுபிடிக்கலை.
ஓகே. ஆமாம். காணும் தலைமறைவு.
அதே போல் இதை எப்படி கண்டுபிடிப்பாங்க தெரியல. இப்போ இதே கமிஷனர் வந்து இந்த பெண்ணுக்கு ஆதரவாக யாராவது போராட போனால் அனுமதி இல்லைன்னு.
ம். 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 ம்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அனுமதி கேட்டால் இல்லை.
ம். ம். ம்.
போராட்டத்துக்கு நீ வந்தாங்க, முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனையே கைது பண்ணுறாங்க, வானதி சீனிவாசனை கைது பண்ணுறாங்க, எல்லாரையும் கைது பண்ணுறாங்க.
ம்.
எல்லா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது, அவங்களையும் கைது பண்ணுறாங்க. அனுமதி இல்லை, அனுமதி இல்லை. ஆனால் திமுக ஒரு இதுக்கு ஆளும் ஆட்சித்தலைவரை எதிர்த்து போராடுறாங்களாம், போராடுறான்னு சொன்னாங்க, உடனே அனுமதி கொடுத்துட்டாரு.
கொடுக்குறாங்க.
ஏன் நீங்கள் ஒரு சாராருக்கு அனுமதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மற்றவங்களுக்கு அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு.
ம். ம். ம்.
அந்த வழக்கை நீதிபதி எடுத்துக்கிட்டார் சென்னை உயர் நீதிமன்றத்தில்.
ம்.
திமுக நேர சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும், எடுக்கப்படாது அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
ஏன்? வழக்கு சட்டப்படி சந்திக்கட்டுமே, அந்த அதிகாரி சந்திக்கட்டும். அவர் ஏன் ஒன்றுக்கு அனுமதி கொடுக்குறாரு, போராட்டத்துக்கு திமுகவுக்கு அனுமதி கொடுக்குறாரு, மற்ற கட்சிக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு? அதை வந்து நீதிபதி கேள்வி கேட்டால் பதில் சொல்லட்டுமே.
ஏற்கனவே நீதிபதி ஒரு கேள்வி கேட்குறாரு, அவன் அவனுக்கு ஃபோனு வந்து பிளைட் மோடில் இருந்துன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் ஆ அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதோட சேர்த்து இதையும் கேட்கட்டுமே, ஏன் அந்த பொண்ணுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தினா வேண்டாங்கிறீங்க, ஆனால் திமுக போராட்டம் நடத்தினா மட்டும் அனுமதிக்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்கணும்ல. அதை கேட்கப்படாதுங்கிறது திமுக.
ம், ம், ம்.
அதனால அது ரொம்ப வலுப்பெறுது.
யார் அந்த சார்? ம், ம், ம்.
புரியுதா? நான் என்னவோ ஒரு சின்ன விஷயம்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து அது வேணும் அது வேணும்னுட்டு வர்றீங்க.
ம், ம், ம்.
சார் அது என்ன என்னடா இது, இதை கேட்டு இவ்வளோ பெரிய ஆளெல்லாம் வர்றாங்க அப்படின்னா இது என்ன பெரிய விஷயமா இருக்குமோ அப்படின்னு எனக்கு அப்புறமா தான் அந்த யோசனை வருது. இப்போது இந்த ஃபோன் பண்ணவை யார் அப்படிங்கிறது முதல்ல அது சாதாரணமான விஷயந்தான்.
ம்.
போலீஸ் நினச்சா அடுத்த நாளே அவனை கொக்கி போட்டு தூக்கிட்டு வந்துடுவாங்க. அவன் போனையும் அவனையும் ரெண்டு பேருக்கும் நடுவில் பேசியிருந்தா தெரிஞ்சிட போகுது. அது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறத இந்த போலீஸ் கமிஷனருடைய விளக்கமும் இவ்வளவு நாள் ஆவியும் அவனை கைது பண்ணாமல் இருக்காங்கல்ல அதுவும் காட்டுது. அதனால அந்த ஆள் யாரு யாரு அவரு அவர் யாரு, அவருக்கும் தமிழக அரசுக்கும் என்ன சம்பந்தம், அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறாரு, இப்படியெல்லாம் இருக்கு.
யார் அந்த சார்? ம்.
ஏன்னா நடந்த விஷயம் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் நடந்திருக்கு. ஏன்னா அது இது இது வந்து இது ராஜ்பவனுக்கு கவர்னர் மாளிகைக்கு பக்கம், ரொம்ப அருகாமையில் இருக்குது.
ம், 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 ம்.
அதனால் ரொம்ப சென்சிட்டிவ் ஏரியாவில் நடந்திருக்கு. சென்சிட்டிவ் ஏரியாவில் இப்படி ஒன்று நடக்குமா?
சிட் சிட்டிக்குள்ள நடந்திருக்கு.
உலகமே வியந்து பார்க்குது. ஆமாம், இதுக்கு உலகமே வியந்து பார்க்குது. மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய சவுக்கு போராட்டத்துக்கு பிறகு உலகமே இதை வந்து உன்னிப்பாக கவனிக்குது. இவ்வளோ முக்கியமான இடத்துல இப்படி ஒன்று நடக்குமா அப்படின்னுட்டு. அதனால் அந்த ஆள் யார், அது ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
யார் அந்த சார்?
ம், வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.